Jothi Sripeedam Sri சித்தாலயாவின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பல பெண்களோட உடலுறவு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களுக்கும், பல ஆண்களோட தொடர்பு வைக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கும், அதாவது உடல் ரீதியான தொடர்பு, நல்லா புரிஞ்சுக்குங்க. பெண்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சிரமங்களும் சங்கடங்களும் சோதனைகளும் வருன்றது தான் இந்த வீடியோ. எனக்கு தெரிஞ்சு நான் கண்ணால் கண்டு அனுபவித்த சில உண்மையான சம்பவங்களை இந்த அடிப்படையாக கொண்டு தான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணுறேன். கொஞ்சம் தெளிவாக நிதானமாக கேளுங்க, முழு வீடியோவும் பாருங்கள். இதில் பல தகவல் இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிதல் இருக்குன்றது எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் இதை புரிஞ்சு தான் நடந்துக்கணும். இது வாழ்க்கையின் ரகசியம். எனக்கு முஸ்லீம் மதத்தை சார்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஆள் ரொம்ப அழகாக இருப்பாருங்க, சிகப்பாக கலையாக இருப்பார் பார்க்க மனுஷன். அவருடைய மனைவி கொஞ்சம் அழகு இல்லாதவங்க தான். அப்போது நான் அவர்கிட்ட கேட்ட விஷயம், உங்கள் மதத்தில் தான் ஏழு கல்யாணம் பண்ணிக்கலாமே, நீங்கள் அந்த மாதிரி ஏதோ அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் சொன்ன வார்த்தை, மண் கோப்பையில் குடித்தாலும் டீ தாங்க, பொன் கோப்பையில் குடித்தாலும் டீ டீ தாங்க, அதனால் மனசை பொறுத்த விஷயந்தாங்க காமன்றது, நீங்கள் உருவத்தை வச்சு மட்டும் பார்க்கக்கூடாதுங்க அப்படின்னாரு. ஏன்டா அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இதுலேருந்து ஒரு உண்மையை எல்லாரும் உணர்ந்து கொண்டிருக்காங்க. இந்த பதிவை இங்கே நான் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மனசு சம்மந்தப்பட்ட விஷயந்தான் காமம். அந்த மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்தை அடக்க தெரியாத நாம உடல் சம்மந்தப்பட்ட விஷயம் நினச்சிக்கிட்டு நாம் வாழ்க்கையை வேற மாதிரியா பாதை திருப்பி போயிட்டு இருக்கோம். காதலிக்கு முன்பே ஒரு பெண்ணுடைய வைப்ரேஷன் நம்மளுக்கு ஒத்து போகுதான்றதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. அதே போல் அந்த பெண்ணும் சரி, ஒரு ஆணுடைய வைப்ரேஷன் நம்மளுக்கு ஒத்து போகுதா அப்படின்றத கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. அந்த மாதிரிலாம் கவனிக்காமல் காதலில் விழுந்து காதலிக்கும் பொழுது தான் தப்பு நடக்குது. இதை புரிஞ்சுக்குங்க. இதை நான் காதலுக்கு எதிரியாக இருந்து சொல்லலை, காமத்துக்கு எதிரியாக இருந்து தான் சொல்லிட்டு இருக்கேன். காமத்துக்காக நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய மனைவியை விட்டுட்டு கள்ளக்காதல்ன்ற முறையில் ஏதோ ஒரு பெண்களை தொடுறீங்க. அப்படி தொடும் பொழுது அந்த பெண்ணால் எவ்வளோ ஒரு நஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்கன்றதை நீங்கள் முன்கூட்டியே அறிஞ்சிருந்தால் அந்த வேலையை செய்ய மாட்டீங்க. எல்லா பெண்ணும் பார்க்க அழகாக இருப்பாள், ஆனால் அந்த அழகுக்குள்ளார ஒரு மர்மம் இருக்கும். அதான் அழகிய ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அந்த அழகுக்குள்ள ஆபத்து இருக்கா அல்லது அதில் நன்மை இருக்கான்றது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? எதுவுமே பழக பழக தான் தெரியும். அப்படி பழகும் பொழுது ஒருத்தருடைய வைப்ரேஷன் நம்மளுக்கு ஒத்து வந்தால் மட்டும்தான் அது காதலாகவும் காமமாகவும் மாறணும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே பார்த்த உடனே இவளாம் நமக்கு ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டு போகிறதுனுடைய விளைவு பல சிதைவுகளுக்கு ஆளாவீங்க. இது வந்து எந்த நீங்கள் கோவிலுக்கு போனாலும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக போய் மாறும். எந்த ஒரு மாந்திரிகத்தை நம்பி போனாலும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக போய் மாறுன்றதை எக்காலமாக மறக்காமல் இருங்க. ஏன்னா அப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டு வரக்கூடிய அந்த தீய சக்தியானது பல ரூபத்தில் பல பிரச்சனையை உண்டு பண்ணிடும். உங்களை வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சிரும். இந்த மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த பொண்ணை தொட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மாதிரி கேட்டீங்க இல்லைங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது ஆமாங்க அப்படின்வாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த பெண்களுடைய அமைப்பு இருக்கும், அந்த பெண்களுடைய குணம் இருக்கும். அந்த பெண்களுடைய உருவம் அழகாக இருக்கலாம், அல்லது அவங்கள பார்க்கும்பொழுது அவங்களோட நடவடிக்கை நல்லா இருக்கலாம், எல்லாம் சரியாக இருக்கணும். அவங்களுக்குள்ளே இருக்கிற வைப்ரேஷன் ஒன்று தப்பாக இருக்கும். அந்த வைப்ரேஷனால தான் இந்த மாதிரி ஆண்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதே போல் பெண்களும் சரி, இந்த மாதிரி ஆண்கள் உள்ளுக்குள்ளே என்ன மனசுக்குள்ளே வச்சிருக்கான் அல்லது அவனுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு தெரியாமல் அந்த ஆணை நம்பி நடு ரோட்டில் நின்று கண்ணீர் சிந்தின பெண்கள் ஓராயிரம் கோடி பேர் இருக்காங்க. பொதுவாகவே பெண்களை பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களை சொல்லலாம், அவங்க ஒரு நாகத்துக்கு சமமானவங்க. நாகத்துக்கு சமமானவங்க அப்படின்னா பாம்புக்கு பகையும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களாம் அந்த ஒரு குணத்தோட தான் இருப்பாங்க. சும்மாவே பார்த்தீங்கன்னா சில சாமி ஆடுறதா சொல்கிற பெண்கள்லாம் பாம்பு போலயே நெளிவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, அந்த மாதிரியான ஒரு குணம் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். இது இறைவனுடைய ஆற்றல்னு சொல்லலாம், அல்லது அவங்களுக்குள்ளே ஏற்படுற ஒரு மாறுதல்னு சொல்லலாம், அல்லது கிரக பலன்கள்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் தெரியாமல் ஒரு ஆண் நினச்ச பெண்களெல்லாம் பார்த்த உடனே அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மேலே விருப்பப்பட்டு அவளை தொடர்றதுனால இவன் ஒன்று கோட்டீஸ்வரனாக உயரவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை இருக்கிற நிலையை விட்டு நடுத்தெருவில் வந்து பிச்சைக்காரனாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் தான் ஆண்கள் நிறைய பெண்களை தொட்டு தொட்டு பார்க்கணுன்ற ஆசையில் சபலப்பட்டு போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. பொதுவாக ஆண் பெண் அப்படின்றவங்க முதல்ல உங்களுக்குள்ளே இருக்க வைப்ரேஷன் ஒத்து போகுதான்னு பாருங்கள். சில பேர் வந்து நம்ம முன்னாடி நின்னாலே நமக்கு பிடிக்காது. சில பேர் நம்ம கூட பேச பேச நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிரும். சில பேர் வந்து நம்ம பக்கத்தில் வந்தாலே நம்ம அந்த இடத்த விட்டு விலக ஆரம்பிச்சிருவோம். சில பேர்கிட்ட நாமளாக தேடி போய் அவர் பக்கத்தில் நிற்க முடியுமா அப்படின்னு நினைப்போம். இதெல்லாம் இயற்கையான ஒரு வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷனை புரிஞ்சுக்க. இதுக்கு சுத்தமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். அவர் நல்லா என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காரு, ஒரு பணக்காரனாக இருக்கா ஏழையாக இருக்கா அப்படிலாம் இல்லை. அவர் பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவர் பக்கத்தில் நம்ம போகும்பொழுது நமக்கே உடம்பு சிலிர்க்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குன்றதை நம்ம உணர ஆரம்பிப்போம். இப்படி தான் நம்ம ரோட்டில் போகிறவங்க வரவங்கெல்லாம் சித்தர்கள்னு சொல்லிட்டு அவங்க பின்னெல்லாம் சுற்றிட்டு இருக்கோம். முதல்ல புரிஞ்சுக்குங்க, யாரையாவது ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அது நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நினைங்க. இந்த பார்க்குற பெண்லாம் ஆசைப்படும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை நிலை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுடைய வைப்ரேஷன்றது இவனை தாக்க ஆரம்பிச்சிரும், இவனுடைய வைப்ரேஷன்றது அந்த பெண்ணை தாக்க ஆரம்பிச்சிரும். சி இதில் என்ன நடக்கும்னா மாறுதல், அந்த பெண் எந்த அளவுக்கு ஒரு கெட்ட வைப்ரேஷன் உள்ளவளா இருக்காளோ அந்த அளவுக்கு இவனுடைய வாழ்க்கை தரன்றது குறைய ஆரம்பிச்சிரும். அதே சமயம் இவன் எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனா இருப்பானோ அந்த வைப்ரேஷனை அந்த பெண்ணை ஏற்றிக்கிட்டு போயிடுவா. இப்படிதான் நடக்கிறது உண்மையான ஒரு விளக்கம்தான். இதை வந்து நீங்க இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு கதையா சொல்றாரு எப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது தப்பு. இதுக்கு அடிப்படையா உண்மை சம்பவமா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு வாங்க.
அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு டிரைவர், அவர் வந்து ரொம்ப வறுமையான ஆள். அவர் வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தங்கச்சி, ரெண்டு தம்பிங்க, அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து இவர் ஒரு கிளீனர் வேலைக்காக போய் அந்த வேலையில வந்து சம்பாதிச்சு அதுக்கப்புறம் டிரைவராக மாறி அந்த பணத்தில் சேர்த்து வச்சு ஒரு பெரிய வேன் ஒன்று வாங்குறாருங்க. அப்படி ஒரு வேன் வாங்கி அவர் சம்பாதிச்சிட்டு இருந்த பணத்தை என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்கு எல்லாருக்கும் நல்ல முறையில் எல்லாம் செலவு பண்ணுறாரு. அதே போல் அவங்க த தம்பி தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணமும் பண்ணி வைக்கிறாரு. தம்பிக்கும் ஒரு வியாபாரத்துக்கான வழிமுறையும் பண்ணி கொடுக்குறாரு. இவ்வளவும் நடந்துருச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் இவருக்கு தகாத ஒரு சவகாசம் ஒன்று கிடைக்கிது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் என்ன பண்ணுறாங்கன்னா, டெய்லி இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, இங்கே நீங்கள் இருக்கிற ஏரியாவில் என்ன மாதிரிலாம் இருக்காங்க தெரியுங்களா, பெண்கள் வந்து பாருங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் ஒரு தப்பான இடத்துல இவரை பழக்கம் பண்ணி விடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கடி பெண்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாறும் பொழுது இவருக்கு ஏதோ ஒரு தப்பான வைப்ரேஷனான பெண்ணுடைய உடலுறவு வச்சுட்டாரு. அதனுடைய விளைவு இவருடைய வாழ்க்கை அஸ்தமனமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எல்லாம் நினைப்பாங்க கிரக பலன், ஜாதக பலன், ஜோஷிய பலன், ஏதோ கெட்ட நேரம் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பலனை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, எந்த பெண்ணோட நம்ம கலக்கிறோமோ அந்த பெண்ணுடைய வைப்ரேஷன் நம்மளை தாக்குன்றதையும் நம்ம உணரணும். இதெல்லாம் யாருமே கவனிக்கிறது இல்லை. இதை கவனிக்காம தான் பல பேருடைய வாழ்க்கை இன்னலாக போய் முடிஞ்சிருக்கு. ஒரு வேன் வச்சிருந்தவர் ரெண்டு வேன் ஆக்கினாரு. அந்த மாதிரிலாம் இருந்தவர் அப்படியே டவுன் ஆகி கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டார். அதாவது கூலிக்கு வண்டி ஓட்டுற நிலைமைக்கு வந்துட்டார். இவருடைய வைப்ரேஷன் தப்பாக மாறிடுச்சு. இதுதான் உண்மை. இவருடைய பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலை இவர் இழக்க ஆரம்பிச்சிட்டாரு. எத்தனையோ கோவிலுக்குள்ள போய் எவ்வளோ ஒரு நல்லதெல்லாம் செஞ்சு, எவ்வளோ ஒரு மனசை கட்டுப்பாடாக வச்சிருந்து, எத்தனையோ விஷயங்களை அவர் வந்து சேகரித்து வச்சிருந்த எனர்ஜி எல்லாத்தையுமே, சக்தி எல்லாத்தையுமே ஒரு இடத்துல இழந்துடுறாரு. அதனால் அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் இந்த மாதிரியான ஒரு நிலை. இதே போல் எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு பேரான ஒரு தலைவர், நல்ல பேர் வாங்கியிருக்காரு. எல்லா ஊர்லேயும் அவருக்கு சிறப்பான மரியாதை இருந்தது. அவருனா ஒரு திறமையான ஆளுன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பேர், செல்வாக்கு எல்லாமே இருந்தது. அப்படிப்பட்டவர் எத்தனையோ தகுதியில் கம்மியாக இருந்த பெண்கள் கூட தொட்டிருக்காரு பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அதெல்லாம் கூட அவருக்கு எஃபெக்ட் ஆகலை. இவர் என்ன பண்ணுறாரு, பெங்களூர்ல இருந்து ஒரு மாமி ஒருத்தவங்க வராங்க. அந்த மாமியை பார்த்தோன்னே இவர் மயக்கத்தில் அவங்களையும் தொடுறாரு. அதோடு அவருக்கு பிடிச்சது சனியன். நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒருத்தவங்க அழகாக இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க வசதியாக இருக்காங்க, இவங்க தாழ்வாக இருக்காங்க அப்படின்றதுல பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறமோ உடலோ இல்லை பிரச்சனை. அந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி, சக்தி, பிரபஞ்ச சக்தியின் ஆட்டம். இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்ல வரேன் நான். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தாய் தந்தையர் பெண்ணையும் ஆணையும் வளர்க்குறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சனத்தில் நம்ம மறந்துட்டு இந்த காமன்ற ஒன்றுக்கு ஆசைப்பட்டு காதல்னு சொல்லுவீங்க. அடுத்ததாக வரக்கூடிய நிலை என்ன? காமந்தான். அந்த காதல்ன்ற நிலையை கடந்து காமன்ற நிலையைக்காக நீங்கள் செய்யக்கூடிய தப்பு பெற்றவங்களுடைய மனசில் எவ்வளோ ஒரு வலியை உண்டு பண்ணுன்றதை புரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த காதல்னால நீங்கள் உயர்ந்து நிற்கிறீங்க, நல்ல முறையில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்க, ஜெயிச்சிட்டீங்க, பெரிய ஆள் ஆயிட்டீங்க அப்படின்னா அது வேற விஷயம். அதே சமயம் நீங்கள் தொட்ட அந்த பெண்ணுடைய பாவத்தினாலையும் அந்த பெண்ணுடைய வைப்ரேஷனாலையும் நீங்கள் பாதிக்கப்பட்டு நடு ரோட்டில் நின்று பிச்செடுக்கிற நிலைமைக்கு ஆயிருக்கீங்க அப்படின்னா, உங்கள் குடும்பத்தையே உங்களால் சுமக்கக்கூடிய முறையில் நீங்கள் வாழலை அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்க. எப்போவுமே ஜாதகம் பார்த்து ஜோசியம் பார்த்து பத் பத்து பேர் போய் பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு ஏன் சொல்கிறாங்க தெரியுங்களா? ஒவ்வொரு முறையும் பெண் வீட்டாரை போய் மாப்பிள்ளை வீட்டாரை பார்க்கும் பொழுதும், மாப்பிள்ளை வீட்டாரை வந்து பெண் வீட்டாரை பார்க்கும் பொழுதும் ஏற்படக்கூடிய வைப்ரேஷன்கள் எப்படி இருக்குது எப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கல்யாணன்றதையே ஒரு நேரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு தள்ளி வச்சு முதல்ல நிச்சயதாம்பலன்றதை ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படின்றதையே ஒன்று செய்கிறாங்க நம்ம பெரியவங்க. ஏன்னா இவ்வளோ நடைமுறைகள் இவ்வளோ சாஸ்திரங்கள்லாம் ஏன் வச்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான வைப்ரேஷன் எதனா தப்பாக இருந்தால் கூட அது தெரிஞ்சிரும், அது காட்டிடும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். இதில் வந்து சகுனம் பார்த்தாங்க, மூட நம்பிக்கை வளர்த்தாங்க அப்படின்றதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலை அறிய முடியாமல் இருந்த மனிதர்கள் இந்த மாதிரியான சடங்குகளையும் இந்த மாதிரியான நடைமுறைகளையும் கையாண்டாங்கன்றது தான் உண்மை. இந்த நடைமுறையை கையாளும் பொழுது அந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய காலத்தில் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் வந்து பார்க்குறதும், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாரை போய் பார்க்கும் பொழுதும் ஏதோ ஒரு அசம்பாவிதங்கள், ஏதோ ஒரு மாறுதல்கள், ஏதோ ஒரு வைப்ரேஷன் அவங்களுக்குள்ள சரியில்லை அப்படின்னும் பொழுது அந்த திருமணம் வேணான்ற முறையில் நிறுத்திக்குவாங்க. அதுதான் விஷயம். இது இல்லாமல் நாம் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, காதல்ன்ற ஒரு வலையில் விழுந்து அந்த காமன்ற ஒரு எல்லைக்குள்ளே போகும் பொழுது அது தப்பாக போய் முடியுது. நிறைய பேருக்கு நல்லதனமாக அமைஞ்சிருக்கு, அமையணும், அதுதான் என்னுடைய வாழ்த்தும். ஆனால் அதே சமயம் அது மாறுதல் அடைஞ்சு வேற முறையில் அமையும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுறான். அந்த மாதிரி ஒருத்தருடைய ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்குள்ள உள்ள வைப்ரேஷன் ஒத்து போகுதான்றதை கொஞ்சம் கூர்ந்து நோக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு மகான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த அந்த நிலையை வந்து நீங்கள் முதல்ல உணருங்க. இதெல்லாம் உணராம தான் ஊரில் இருக்கவன்லாம் மகான்றீங்க, ஊரில் இருக்கவன்லாம் சாமின்றீங்க, ஊரில் இருக்கவன்லாம் பெரிய மனுஷன்றீங்க, ஊரில் இருக்கவன்லாம் பெரிய மிகப்பெரிய அறிவாளின்றீங்க. அதே அறிவோட தான் உங்களையும் கடவுள் படைச்சிருக்காரு. அந்த அறிவை நீங்கள் உபயோகப்படுத்துறதில்ல, அவங்க உபயோகிச்சுட்டு இருக்காங்க. இதனால தான் நீங்கள் தோல்வியை தழுவுறீங்க, அவங்க வெற்றி நோக்கி போயிட்டு இருக்காங்க. முதல்ல உங்களுக்குள்ளே இருக்கிறது என்றைக்கோ ஒரு நாள் தான் கண் விழிக்கின்றதை நம்புங்க. எடுத்த உடனே பணக்காரன் ஆயிட முடியாது. எப்போவுமே அதுக்கான நாள் நேரம் எல்லாம் காலம்தான் கூடி வரணும். இதெல்லாம் கூடி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்களும் உங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி போவீங்க. சில பேர் ஐம்பது வயசுல தான் பணக்காரனாக வாழ்வான், பிறக்கும் பொழுதே பணக்காரனாக பிறந்திருப்பான். சில பேர் அஞ்சு வயசுலேயே வறுமையை அனுபவிச்சிருப்பான். சில பேர் பத்து வயசுல பணக்காரனாக இருப்பான். இந்த மாதிரிலாம் நிறைய முரண்பாடுகள் இருக்க தான் செய்யும். அதுக்கான காரணங்கள் என்னன்னா, யாராருக்கு எது எது எப்பப்போ கிடைக்கணுமோ அதை கடவுள் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருப்பார். நீங்கள் அதை பற்றிலாம் பயப்பட வேண்டாம். இந்த கிரகநிலை மாறிடுச்சு, இந்த அமைப்பு மாறிடுச்சு, இதனால நமக்கு பாதிப்பு வருமா இப்படிலாம் நினைக்காதீங்க. இதெல்லாம் தாண்டி நல்ல வைப்ரேஷன் என்பது நம்ம மேலே படப்பட நாம் நல்லா இருப்போன்றது நம்புங்க. அந்த வைப்ரேஷனை எங்கே போய் வாங்குறது அப்படின்னா, அதுக்காக தான் சில பல கோவில்களை பெரியோர்கள் கட்டி வச்சுருக்காங்க, முன்னோர்கள் கட்டி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கோவில் ஸ்தலங்களுக்கு போக மனசை நிம்மதியாக வச்சுக்கோங்க. முதல்ல இருந்தே ஒரு பக்தி மார்க்கத்துக்குள்ளே வர்றதுக்கு வழி பழகுங்க. அந்த மாதிரி பழக பழக தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் வாழ்க்கையில். இதெல்லாம் உணராமல் ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு வாழறவனுக்கான வாழ்க்கை என்பது எப்படி இருக்குன்றதை நீங்களே கண்கூட நிறைய பேரை பார்க்கலாம். பிறந்துட்டோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டு இருக்கு, கிடைச்ச வரைக்கும் லாபம், வாழ்ந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கை. சிந்தனை செய்து சிந்தித்து நமக்கான தேவைகளை இருக்க இடத்துல இருந்து எப்படி அடைய முடியும், அல்லது நாம் தேடி போகிற விஷயத்த எப்படி நமக்கு நம்மளை நெருங்கி வர வைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம உணர்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கணும்னா எல்லாம் நன்மையாக அமையும். சிவாய நம, சிவாய அகத்தீஸ்வராய நம. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க.